இதோட நாக்கு தான் அடுத்த சிறப்பே. சுமார் நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது சென்டிமீட்டர் நீளம் கொண்டது அதோட நாக்கு. அதோட நாக்கு டார்க் பர்பிள் மற்றும் பிளாக் கலர்ல இருக்கும். இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னா, பல மணி நேரம் சூரிய ஒளியில இலைகளை பறிக்கும்போது வெயில போன் ஆகாம ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் அதோட நாக்கு டார்க் பர்பிள் பிளாக் கலர்ல இருக்கு. அக்காக்கியா மரத்துல முழுக்க முட்கள் இருந்தாலும் இந்த நீளமான நாக்கு மற்றும் சளி மாதிரி உமிழ்நீர் வச்சு முட்கள் கிட்டையும் ஹேண்டில் பண்ணி உள்ள இருக்க டெண்டர் இலைகளை மட்டும் நீட்டா ஸ்ட்ரிப் பண்ணி சாப்பிடும். அதாவது எப்பவுமே குரூப்பாக தான் இருக்கும். சில நேரத்தில் மேல் கிராஃபிக்கள் மட்டும் கூட்டமாகவும் இருக்கும். இவங்களோட சிறப்பு இன்னொன்று என்னன்னா எக்ஸலண்ட் ஐசைட் தான். ஒரு கிராஃபி தூரத்தில் சிங்கத்தையோ இல்லை ஹைனாவையோ பார்த்துட்டா அது நிற்கிற டைரக்ஷனில் நிற்குதுன்னு மற்ற எல்லா கிராஃபிகளும் அதே டைரக்ஷனில் ஆட்டோமேட்டிக்காக கவனமாக பார்ப்பாங்க. இதுங்க குரூப்பாக இருக்கிறதுனால ப்ரெடேட்டர் டிடெக்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது.